கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் யோவான் எட்டு பன்னிரண்டு. இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் இருளான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பார்கள். அது என்னவென்றால், அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு துக்கம், கவலை, சோகங்கள், இழப்புக்கள், எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி வராமல் போகிருக்கலாம். அதனால் என்னுடைய வாழ்க்கையே இருளாய் இருக்கிறது என்பார்கள். ஒரு சந்தோஷம் நிறைந்த ஆசிர்வாதமான வாழ்க்கையாய் இருக்காது. அப்படி நீங்கள் யாராவது இருப்பீர்களானால் உங்களுக்கு வேதத்தை எடுத்துக் காட்டுகிறேன். ஆதியில் தேவன் வார்த்தையாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிறைவேறியது. வானமும் பூமியும் உண்டாகக் கடுவது என்றார், உண்டாயிற்று. தண்ணீர் உண்டாகக் கடுவது என்றார், உண்டாயிற்று. வெளிச்சம் உண்டாகக் கடுவது என்றார், உண்டாயிற்று. இப்படி எல்லாவற்றையும் வார்த்தையால் உண்டாக்கினார். இப்படி அவர் சொல்லிய ஒவ்வொன்றும் நிறைவேறியது. அதோடில்லாமல் நமக்கான வாக்குத்தத்தங்களையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய், இரட்டிப்பான நன்மையை காண செய்வேன், நீ பலுகி பெருகுவாய். இப்படி ஏராளமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு எதிரில் இருக்கிறது. இவை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமென்றால் நாம் அவரை பின்பற்ற வேண்டும். இயேசு சொல்லுகிறார், என்னை கண்டவன் என்னுடைய பிதாவை கண்டடைகிறான். அப்படியென்றால் இயேசுவை விசுவாசிப்போமானால் தேவனை நாம் விசுவாசிப்போம். தேவனை விசுவாசிக்கும் போது அவர் வார்த்தையால் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். வாக்குத்தத்தங்கள் எல்லோருக்கும் உள்ளது. எல்லோராலும் அதை சுதந்தரித்து கொள்ள முடியாது. இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் மாத்திரம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுவீர்களானால் இருளான வாழ்க்கையில் வாழாமல் ஜீவ ஒளியாய் ஆசிர்வாதமாய் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை பின்பற்ற எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் என்னுடைய வாழ்வில் நிறைவேற எனக்கு கிருபை தாரும். என்னுடைய இருளான வாழ்க்கையை நீர் மாற்றி ஜீவ ஒளியாய் பிரகாசிக்கிற வாழ்க்கையாய் மாற்றுவீராக.
இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும், சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.